பாஜகவின் மூத்த தலைவர் என்று அறியப்படும் வாஜ்பாயை ஓரம் கட்டியவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரராக இருந்தவர் Advani. இன்று அத்வானியும் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். காந்தி நகர் தொகுதி அத்வானியிடமிருந்து அமித்ஷாவுக்கு கைமாறி இருக்கிறது. இந்தியாவின் லோக் புருஷ், பாபர் மசூதியை இடித்த வீராதி வீரர் என்றெல்லாம் புகழப்பட்டவர் Advani. அஸ்ஸாம் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் ஐயாயிரம் வார்த்தைகளை ஒரே மூச்சில் பேசியவர் என்றெல்லாம் அத்வானியை பற்றி சொல்வார்கள். ஆனால் அவருக்கு வந்த சோதனை இந்த ஐந்து ஆண்டுகளில் வெறும் முன்னூற்று அறுபத்தைந்து வார்த்தைகளைத்தான் அவரால் பேச முடிந்திருக்கிறது. அத்வானியின் நாடாளுமன்ற வருகை பதிவு தொன்னூற்று ஒரு வயதிலும் தொன்னூற்றொன்று சதவீதம் என்கிறார்கள். ஆனால் அவைக்கே வராத Modi அத்வானியின் வாயை அடைத்து விட்டதால் அவரால் அதிகம் பேச முடியவில்லை. திரிபுராவில் நடந்த பதவியேற்பு விழாவில் அமித்ஷாவிற்கும் ராஜ்நாத் சிங்கிற்கும் வணக்கம் சொல்லி மேடைக்கு வரும் Modi அத்வானியை யாரோ முன்பின் தெரியாதவர் போல கண்டுகொள்ளாமல் சென்றது அப்போதே பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. குஜராத் படுகொலைகளின் போது Modi க்கு ஆதரவாக நின்றவர் Advani. ஆனால் அவருக்கு Modi கொடுத்த மரியாதை அதுதான். இப்போது ஆறு முறை எம்பியாக இருந்த காந்தி நகர் தொகுதியை அத்வானிக்கு கொடுக்காமல் அல்வா கொடுத்து விட்டார்கள் அமித்ஷாவும் Modi யும். ஆர்பிஐ மூலம் அறிவிக்கப்பட வேண்டிய பண மதிப்பிழப்பை Modi தான் அறிவித்தார். ரஃபேல் ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சர் தான் கையெழுத்திட வேண்டும். ஆனால் Modi யே அம்பானிக்கு கொடுங்கள் என்று பிரான்சிடம் டீல் பேசி ஒப்பந்தத்தை முடிக்கிறார். Modi சர்க்கார் என்பது நாட்டுக்கு மட்டுமில்லை, அவரது கட்சிக்கும் தான். அங்கும் அவர் வைத்ததுதான் சட்டம். ஒரு சர்வாதிகாரி இப்படித்தானே இருப்பார். கட்சி பேனர்களில் மெல்ல மெல்ல Advani வாஜ்பாய் படங்கள் சுருங்கி இப்போது Modi படம் மட்டுமே பிரதானமாகியுள்ளது. Modi தலைமையிலான பாஜக அரசை பாசிச அரசு என்றும் Modi யை சேடிஸ்ட் பிரதமர் என்றும் கூறுவதில் தப்பே இல்லை என்பதைத்தான் Modi மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவா பாஜகவா என்றால் பாஜக என்பார் Modi. பாஜகவா Modi யா என்றால் Modi தான் என்பார் அவர். அவர் ஹார்ட்கோர் இந்துத்துவா என்பார்கள். உண்மையில் அவர் ஹார்ட்கோர் மோடித்துவா.